இந்தியா என்பது பண்டைய சாகசங்களும் காலமற்ற புராணங்களும் நிறைந்த புனித நிலமாகும். இந்து மதத்தின் வேத கால சாஸ்திரங்களில் தேவர்கள் இடையே நிகழ்ந்த போர்களைப் பற்றியும் அதில் விமானங்கள், அணு ஆயுதங்கள் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டதையும் கூறுகிறது. இவை அனைத்தும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம்மை வெகு விரைவாக கடந்து போன அறிவியல் முன்னேற்றங்களை குறிப்பதாக இருக்கலாம். இந்த வீடியோ உரையில் துவாரகா நகரம் மற்றும் மோகஞ்சோதாரோவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆதாரங்கள் இந்த புராணங்களுக்கு பின்னால் உண்மையான வரலாறு இருக்கக்கூடும் என்பதை ஆராய்கின்றோம். கிருஷ்ணர், சால்வா மற்றும் Anunnaki எனப்படும் சுமேரிய கடவுள்கள் ஆகியோரை சுற்றியுள்ள இந்த கதைகள் நம்முடைய பழங்காலம் தொடர்பான பார்வையை முற்றிலும் மாற்றக்கூடியவை. இது வெறும் புராண கதைகள் அல்ல, உலகின் பல பகுதியிலிருந்தும் பெறப்பட்டுள்ள தொல்லியல் ஆதாரங்களோடு ஒத்துப்போகும் உண்மைகள். இந்த வீடியோ உரை உங்கள் வரலாற்று புரிதலை சவாலுக்குள்ளாக்கும் வகையில் கடந்த காலத்தில் நிஜமாகவே ஒரு அணு போர் நடந்ததா என்ற கேள்விக்கு பதிலளிக்க முயல்கிறது. வணக்கம், இது உங்கள் சிந்தனை சுவடுகள், சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். இந்த உலகத்தின் ஆரம்ப காலங்கள் எப்போதும் மர்மங்களால் சூழப்பட்டிருந்தன. உலகின் நான்கு மூலைகளிலும் பரந்த பரம்பரைகள், கடந்துவிட்ட தேசங்கள், நம்மால் கண்டறியப்படாத அறிவியல் தொழில்நுட்பங்கள், இவை அனைத்தும் இன்று நாம் வாழும் உலகம் முற்றிலும் புதிதல்ல என்பதற்கான ஆதாரங்களை தொடர்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்றன. இதன் மையத்தில் நின்று பிரமிக்க வைக்கும் ஒன்றுதான் இந்தியாவின் மகாபாரத கால யுத்தங்கள். ஆனால் இது சாதாரண ஒரு கதையல்ல. இது ஒரு அணுசக்தி யுத்தத்தின் உண்மையான பதிவாக இருக்கக்கூடும். மகாபாரதம் என்றென்றும் ஒரு புராண காவியமாய் கருதப்படுகிறது. ஆனால் இதில் வரும் பல விவரங்கள் அறிவியல் பார்வையில் ஆழமாக புரிந்து கொண்டால் இது மெய்யான வரலாற்று நிகழ்வுகளின் நிழலாகவும் இருக்கக்கூடும். அந்த வகையில் நாம் இன்று ஆராயப்போகும் விஷயம் மகாபாரதத்தில் நிகழ்ந்த யுத்தங்களில் அணுகுண்டு போர் நடந்து இருக்க வாய்ப்புள்ளது என்பதற்கான தெளிவான ஆதாரங்கள். முதலில் கிருஷ்ணரின் தலைநகரான துவாரகா நகரம். இது சமீபத்தில் கடற்கடலில் புதைந்து கிடக்கிறது என்று அறிவியல் ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. இந்த நகரத்தின் சுற்றுப்புறங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கண்ணாடி மாதிரிகள் வெடிப்பால் உருவான வெப்பநிலை 3000 டிகிரி செல்சியஸை கடந்திருக்கலாம் என்பதையும் காட்டுகின்றன. மணல் கண்ணாடியாக மாறுவது என்பது சாதாரண வெப்பநிலையால் முடியாத ஒன்றே. இந்த நகரம் அழிந்து விட்டதற்கான காரணங்கள் பற்றி சொல்லப்படும் கட்டுரைகள், நூல்கள் மற்றும் புராணங்கள் அனைத்தும் ஒரு சாத்தியமான காரணத்தை நோக்கி வழி செய்கின்றன. அதுவே அதிநவீன ஆயுதங்களால் ஏற்பட்ட அழிவு.
மகாபாரதத்தில் வரும் மிகச் சிறந்த உதாரணம் 40 நாள் போர். இந்த யுத்தத்தின் போது பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் சாதாரணமான வாள்கள், வில்லுகள் அல்ல. அது அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதங்கள். ஒன்று கர்மாச்சாபம், மற்றொன்று பிரம்மாஸ்திரம். இவை அணுசக்தி கொண்ட ஆயுதங்கள் என்று பலரும் நம்புகிறார்கள். இந்த ஆயுதங்களை பயன்படுத்திய பிறகு சுற்றியுள்ள எல்லா உயிர்களும் இறந்துவிட்டனர். மாடுகள், யானைகள், குதிரைகள் உட்பட பல விலங்குகள் ஒரே நேரத்தில் உயிரிழந்துள்ளன. இந்த வெடிப்பின் பிறகு மக்கள் தங்கள் உடலில் ஏதோ பித்தியல்கள் போன்ற படுகாயங்களால் அவதிப்பட்டனர். ஒரு பிரகாசமான ஒளி 1000 சூரியன்கள் வெளிச்சமிட்டது போல அவர்கள் கண்களை தகிக்கும் அளவிற்கு இருந்தது. அவர்கள் நதியில் குதித்து அந்த பொருளை கழுவ முயன்றனர். இது அணுக்கதிர்வீச்சின் விளைவுகளுக்கு மிகவும் ஒத்ததாக உள்ளது. இது போன்ற பிரமிப்பூட்டும் விவரங்கள் சுமாரியாக மகாபாரதத்தில் மட்டும் இல்லை. பாகவத புராணம், விஷ்ணு புராணம், சண்முக புராணம் போன்ற நூல்களிலும் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள அதிநவீன ஆயுதங்கள், விண்வெளி விமானங்கள் போன்றவை வர்ணிக்கப்படுகின்றன. இப்பொழுது இவற்றில் அனுனாக்கிகளின் தொடர்பை பார்க்கலாம். அனுனாக்கிகள் என்பது மேசபொடேமிய மற்றும் சுமேரிய வரலாற்றில் வரும் விண்வெளி நாகரீகமான தேவர்களின் ஒரு கூட்டம். இவர்களே மனித இன உருவாக்கத்திற்கு காரணமாக இருந்தனர் என்று கூறப்படுகிறது. இந்த Anunnaki தேவர்களின் வரலாறு இந்திய புராணங்களுடன் பல வகைகளில் ஒத்திருக்கிறது. சுமேரியாவில் வரும் தேவன் என் கே என்பவர் ஹிந்து புராணத்தில் வரும் வருணனுடன் ஒப்பிடப்படுகிறார். அதேபோல அனு, என்லில் போன்ற தேவர்கள் இந்து புராணங்களில் வரும் பிரமா, விஷ்ணு, சிவனுடன் ஒப்பிடப்படுகிறார்கள். இந்த தேவர்களிடம் விமானங்கள் இருந்தன. அதே போலவே மகாபாரதத்திலும் விமானங்கள் வந்திருக்கின்றன. கிருஷ்ணரின் விமானம், சால்வனின் விமானம் இரண்டும் விண்ணில் பறக்கின்றன. இடம் மாறி வெளிப்படுகின்றன, மறைந்து மறுபடியும் தோன்றுகின்றன. இது கணித ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் மேம்பட்ட ஒளிவிலகு நுட்பத்தை நினைவூட்டுகிறது. சால்வனின் விமானம் பளிங்கு போன்ற உலோகங்களால் ஆனது. அதிலிருந்து லேசர் கதிர்கள் போன்ற வீச்சு இயக்கம் வந்தன. கிருஷ்ணர் அதற்கு பதில் அளிக்கும் வகையில் நிலத்திலிருந்து விண்வெளிக்கு போன வீச்சு இயக்கம் மூலம் தாக்கினார். இதுவே நவீன காலத்து தரை முதல் வான்வழி ஏவுகணை போல இருக்கும். இவை அனைத்தும் Anunnaki நாகரிகம் மற்றும் அதன் தாக்கங்களை அத்தியாயப்படுத்துகிறது. மாபெரும் யுத்தம், அதிநவீன ஆயுதங்கள், விண்வெளி விமானங்கள், அணுகுண்டு தாக்கங்கள், அனைத்தும் கிருஷ்ணர் காலத்திலிருந்தே இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. துவாரகாவை சார்ந்த அழிவின் பின்னணியில் இதுபோன்ற ஆயுதங்களின் தாக்கம் இருந்திருக்கக்கூடும். எப்போது இந்த நகரம் அழிந்தது என்பது நமக்கு தெளிவாக இல்லை. ஆனால் கடலில் உள்ள அந்த நகரத்தின் அருகே கண்டுபிடிக்கப்பட்ட கதிர்வீச்சு அளவுகள், அதில் காணப்படும் கண்ணாடியாக்கம் மற்றும் சுற்றுப்புற உயிரினங்களை பற்றிய தொல்லியல் ஆய்வுகள் அனைத்தும் இந்த அழிவு இயற்கையாக நடந்தது அல்ல என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அதேபோல் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கும் மொஹெஞ்சோதரோ நகரமும் இதே மாதிரியான தாக்கத்தால் அழிந்ததாக நம்பப்படுகிறது. டேவிட் டேவன்போர்ட் எனும் பிரிட்டிஷ் ஆராய்ச்சியாளர் 12 ஆண்டுகள் மகாபாரதத்தை ஆராய்ந்து மொஹெஞ்சோ தரோவில் அணுகுண்டு வெடிப்பு நடந்திருக்கக்கூடும் என்ற முடிவுக்கு வந்தார். அவர் கூறுவதாவது, அந்த இடத்தில் இருந்தவர்கள் தங்கள் வீடுகளில் இறந்து கிடந்தனர். அவர்கள் உடல்களில் தீயால் கருகியமை, உயர்ந்த கதிர்வீச்சு அளவுகள், உயிரினங்களின் பிணங்கள் சில வருடங்கள் வரை அழியாமல் இருந்ததெல்லாம் மிக விசித்திரமானவை. இவை அனைத்தும் சேரும்போது ஒரு போர், அதிலும் அணுசக்தி கொண்ட போர், துவாரகா, மொஹெஞ்சோதரோ ஆகிய இடங்களில் நடந்திருக்க வாய்ப்பு அதிகம். இந்த உண்மைகள் ஒவ்வொன்றாக வைக்கப்பட்டால் மிக மிக தெளிவாக ஒரு சம்பந்தம் தெரிய வருகிறது. இந்தியாவின் வால்மீகி, வேதவியாசர் போன்ற முனிவர்கள் எழுதிய புராணங்கள் வெறும் கதைகள் அல்ல. இவை நிகழ்ந்த நிகழ்வுகளை அவர்களுக்கு அந்த Anunnaki போன்ற விண்வெளி நாகரீக தேவர்கள் மூலம் கடந்து வந்த ஒரு நுண்ணறிவாக இருக்கக்கூடும். கிருஷ்ணரின் காலம் என்பது மனித இன வளர்ச்சியில் ஒரு திருப்பு முனை. அதே சமயம் அனுனாக்கிகள் பூமியை விட்டு செல்வதற்கான கடைசி கட்டம். இந்த இரண்டையும் இணைக்கும் பாலமாகவே மகாபாரதம் பார்க்கப்படுகிறது. தேவர்களுக்கு இடையிலான அரசியல் சண்டைகள், அதிகாரப் போட்டிகள், ஆயுதங்களின் நுட்பங்கள் இவை அனைத்தும் நம்மை ஒன்று சொல்ல வைக்கின்றன. இந்த பூமியில் ஒருவேளை நாம் பலமுறை நவீன நாகரிகங்களை கண்டிருப்போம். அவை அழிந்து போனதும் நாம் மறந்தும் விட்டோம். ஆனால் இந்த மண்ணும் அதன் கல்லும் கடலும் இவையெல்லாம் மறக்கவில்லை. இதுதான் நமக்கு தரும் உண்மை. இவ்வளவு நேரம் நாம் பார்த்தது ஒரு கதையை அல்ல, அது உண்மையின் நிழலில் ஒளிந்திருக்கும் தொன்மையின் சத்தமற்ற சாட்சியங்களை. இதெல்லாம் வெறும் சாத்திய கதைகள் எனவோ புனைவு உலகங்களின் பகுதிகள் எனவோ சொல்ல முடியாது. நாம் வாழும் இந்த உலகமே ஏற்கெனவே ஒரு பெரிய சாகசத்தை, ஒரு அறிவியல் முழுமுதற் சுற்றத்தை அனுபவித்து முடித்திருக்கலாம். அதுதான் மகாபாரதம் நமக்குச் சொல்ல முயல்வதும். கிருஷ்ணரின் துவாரகா மட்டும் அல்ல, மொஹெஞ்சோதரோ, ஹரப்பா மற்றும் சுமேரிய நாகரிகங்கள் ஆகியவை அனைத்தும் ஒரு ஓர் காலத்தில் ஒரே திசையிலேயே பயணித்திருக்க வாய்ப்பு உள்ளது. அதே அறிவியல், அதே சிந்தனை கோட்பாடுகள், அதே விண்வெளி அறிவியல்.
இதில் அனுனாக்கிகள் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளனர். அவர்கள் நமக்கு அறிவியலை கொடுத்தவர்கள் அல்லது நம்மை அறிவியலில் வளர்த்தவர்கள் என்று கூட கூறலாம். மகாபாரதம் வானும் மண்ணும் ஒன்றிணையும் தருணங்களில் நடந்த உண்மை வரலாறு. அதன் கதைகள் இன்றும் ஒவ்வொரு பீடபூமி கல்லிலும் நம் பாட்டன்களின் வாயிலுமாக வாழ்கின்றன. கிருஷ்ணரின் பரம சாத்திரயங்கள், சால்வாவின் விமானத் தாக்கங்கள், இரு சக்திகளின் பல சோதனைகள் எல்லாமே நாம் மறந்துவிட்ட ஒரு உலகின் மீதமுள்ள தடங்களே. இந்த வீடியோ ஒரு முடிவாக இல்லை, இது ஒரு துவக்கம். நம் பாரம்பரியத்தை புதிதாக பார்க்கும் ஒரு புதிய கோணத்தின் துவக்கம். மகாபாரதத்தின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது வெறும் ஆன்மீக பாடமல்ல, அது நம்மை முற்றிலும் அசைத்துப் போடக்கூடிய ஒரு அறிவியல் உண்மையும் கூட. இன்றைய அறிவியல் நாளைய புராணங்களாக மாறக்கூடும். ஆனால் நமக்கே தெரியாமல் கடந்த இருண்ட காலங்களில் நிகழ்ந்த அறிவியல் சாதனைகள் இன்று நம்மை உலுக்கும் புராணங்களாக இருக்கின்றன. உண்மையும் மர்மமும் இணையும் இடத்தில்தான் வரலாறு தொடங்குகிறது. அந்த வரலாற்றின் கதவுகளை திறக்க நாமும் ஆய்வாளர்களாக மாற வேண்டும். கேள்விகளை கேட்க வேண்டும். ஆதாரங்களை தேட வேண்டும். மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். இதுதான் சிந்தனை சுவடுகள் வைக்கும் பசுமை சுவடுகள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வரலாற்று உண்மை தேடலுடன்.